கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இப்போது நம்ம பார்த்தீங்கன்னா ரஜபுடைய மாதத்தை முடிவடைந்து அடுத்து ஷாபானுடைய மாதத்துக்குள்ளே அடியெடுத்து வைக்கிறோம். இந்த நாட்களில் கடைசி கடைசின்னு நீங்கள் இதை ஓதி ஷாபானை தொடங்குவது, ரஜபை முடித்து வைப்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம மாதம் முழுவதும் எத்தனையோ இபாதத்துகள் செய்திருந்தாலும் நமக்கு கடைசி நேரத்திலையும் அடுத்த மாதத்துடைய ஆரம்ப நேரத்திலையும் செய்யக்கூடிய இபாதத்துகள் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அதில் நாம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான விஷயம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது நம்மளுடைய துவாவை மட்டும்தான். துவா அப்படிங்கிறது ஒரு முஃமினுடைய கேடயமாக இருக்குது, ஆயுதமாக இருக்குது. அதை கொண்டு நம்ம எதை வேண்டுனாலும் சாதிக்கலாம். நீங்கள் எவ்வளோ வேணால் வந்து தவறு செய்திருந்தாலும் கூட அந்த துவா அந்த தவறை மன்னிக்க வைத்துவிடும். நீங்கள் எவ்வளோ வேணால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம் வாழ்க்கையில், அந்த துவா உங்களுடைய நிலைமையை மாற்றிவிடும். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணால் நன்மைகளை செய்திருக்கலாம், அந்த நன்மைகளை அதிகரிக்கிறதுக்கே நம்ம கேட்கக்கூடிய துவா காரணமாயிரும். அவ்வளோ நன்மை செய்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க துவால கேட்டது, என்னுடைய நன்மையை ஏற்றுக்கொள்வாயாக, அதுக்கு பல மடங்காக நன்மையை தருவாயாக, என்னை நன்மை செய்ய அருள் புரிவாயாக, அதிலிருந்து நான் விலகி விடாமல் காப்பாற்றுவாயாக, உன்னுடைய அருள் இல்லாமல் என்னுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது, என்னுடைய அமல்களை கொண்டு நான் சொர்க்கத்தை அடைய முடியாது, உன்னுடைய நாட்டத்தை கொண்டு தான் நான் சொர்க்கத்தை அடைய முடியும்னு சொல்லிட்டு அவ்வளோ அமல் செய்த போதும் துவாவை கொண்டு தான் அவர்கள் நன்மையை அதிகமாக பெற்றார்கள். அப்போ என்ன சிறப்பான இபாதத்துன்னு பார்த்தீங்கன்னா துவா ஒன்று தான் நம்ம செய்ய வேண்டிய சிறப்பான இபாதத்து இந்த நாட்களில். அது இன்னைக்காகட்டும் நாளைக்காகட்டும் இரண்டு நாட்களுமே இந்த நாட்கள் ரொம்பவே ஒரு பிரத்யேகமான நாட்களாக இருக்கிறனால நீங்கள் அல்லாஹ்விடத்துல மனமுருகி துவா கேட்டு அனுப்பி வைங்க இந்த ரஜப் மாதத்தையும் அதே மாதிரி வந்து ஷாபான் மாதத்தையும் வரவேற்றுக் கொள்ளுங்க. இப்போ நம்ம அப்படி ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த துவால நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எல்லாருக்குமே பொதுவான துவாவாக இருக்கும். இன்னும் வந்து ஆலிம்கள் இப்படி தான் வந்து துவா கேட்க சொல்லியிருக்காங்க, அந்த முறையில் நம்ம கேட்குறோம். ஏன்னா நம்மளுடைய துவாக்கள் எப்போதுமே நம்ம தேவையை நோக்கியே இருக்கும். இது பொதுவான துவாவாக இருக்கும், ரொம்ப சின்ன துவா தான். அதை வந்து நீங்கள் காதில் கேட்டு நீங்களும் மனசுக்குள்ளே உள்ளே வாங்கி அல்லாஹ்விடத்தில் அதை வந்து கேட்டுக்கொள்ளுங்க, ஆமீன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம தமிழில் தான் துவா செய்ய போகிறோம், சின்ன துவா தான். சலவாத் ஓதி நம்ம துவாவை ஆரம்பிச்சிடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க சுக்ரு யா அல்லாஹ் யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலி சையதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹ். யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் இரவிலும் பகலிலும் தனியாகவும் கூட்டாகவும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையர்கள் செய்த பாவங்களை மன்னித்து அருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களது உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள், உஸ்தாதுமார்கள் அனைவரும் செய்த பாவங்களை மன்னித்து அருள்வாயாக ரஹ்மானே.
யா அல்லாஹ், உலகிலுள்ள முஸ்லீமான ஆண் பெண்கள் அனைவருடைய செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு இல்மை கொடுப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு ஈமானை கொடுப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு ரஹ்மத்தை கொடுப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு பரக்கத்தை கொடுப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு மரண சக்தியை தந்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எழுதக்கூடிய தேர்வுகளில் அதிகமான மார்க்குகளை எங்களுடைய குழந்தைகளுக்கு தருவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், 5 நேர தொழுகைகளை தவறாமல் ஜமாத்துடன் தொழுகக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், ஒவ்வொரு நாளும் திருக்குர்ஆன் ஷரீஃபை ஓதி விளங்கி வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், ஏழை எளிய மக்களுக்கு தர்மத்தையும் ஜக்காத்தையும் வாரி வழங்குகின்ற எண்ணத்தை எங்களுக்கு தருவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டம், கவலை, துன்பம் ஆகிய அனைத்து முசீபத்துகளையும் நீக்கி கிருபை செய்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுக்கு நீண்ட ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் தந்து அவர்களுக்கு உயர்தரமான சொர்க்கத்தை வழங்கி அருள் புரிவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒற்றுமையாக வாழ கிருபை செய்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் திருமணம் முடிக்காமல் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு நல்ல ஜோடி பொருத்தத்தை ஏற்படுத்தி தருவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு விரைவில் நல்ல சாலிகான குழந்தை பாக்கியத்தை தந்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் நோயின் கடுமையால் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு பரிபூரண ஆரோக்கியத்தை தந்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் கடன் பட்டு கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு நல்ல பொருளாதாரத்தை தந்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை தந்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல பொருளாதாரத்தை தந்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு duaவை கபூல் செய்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு எதுவெல்லாம் தேவையோ அத்தகைய எல்லா தேவைகளையும் அன்பியாக்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், ஷாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஹிபிஹீன்கள் பொருட்டால் அகிலத்தின் தலைவராகிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டாலும் இந்த duaவை ஏற்றுக்கொள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எந்த நல்லதையெல்லாம் கேட்டோமோ அதைவிட சிறந்த நல்லதை எங்களுக்கு தந்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எந்த கெட்டதையெல்லாம் செய்துட்டு இருக்கோமோ அதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எந்த நல்லதை மறந்து விட்டோமோ அதையும் சேர்த்து எங்களுக்கு தந்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ்.
இந்த புனிதமிக்க ரஜப் மாதம் எங்களை விட்டு கடந்து செல்கிறது. அதை சிறப்பித்து கடந்து செல்லக்கூடியவர்களாக எங்களையும் ஆக்கி அருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மாதத்தில் நாங்கள் செய்த ஏராளமான பாவத்தை உன் கிருபையை கொண்டு மன்னிப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மாதத்தில் நாங்கள் செய்த சிறிய குறுகிய அமல்களை கூட உன் பொருட்டால் ஏற்று அதை பன்மடங்காக நன்மை கொடுத்து அருள் புரிவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், உன் பாக்கியம் நிறைந்த இந்த மாதத்தை நாங்கள் கடந்து வருகிறோம். அடுத்து பாக்கியம் மிக்க ஷாபான் மாதம், ரமலான் மாதம் எங்களை அடைய இருக்கிறது. உன் கிருபையால், உன் கருணையால், உன் ரஹ்மத்தால் எங்களுக்கு அதில் ஆரோக்கியத்தை கொடுத்து நிம்மதியை கொடுத்து சந்தோஷமாக அதை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், யாருக்கெல்லாம் என்னென்ன தேவைகள் இருக்கோ அத்தனையும் பூர்த்தி செய்து அத்தனை கஷ்டத்தையும் நீக்கி வைத்து எல்லாரும் நிம்மதியாக ஷாபான்லேயும் ரமலான்லேயும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரஹ்மானே. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ் உங்களுடைய துவாவையும் என்னுடைய துவாவையும் ஏற்றுக்கொள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நமக்கு ஷாபான் மாதம் வந்துருச்சு. இந்த மாதமும் ரொம்ப சிறப்புக்குரிய மாதம். இதற்கு நிறைய அமல்கள்லாம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அந்த அமல்கள்லாம் வரக்கூடிய நாட்களில் போடுவோம். என்ன துவா ஓதணும், என்ன திக்ரு ஓதணும், என்ன நபி அவர்கள் செஞ்சாங்க எல்லாமே இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த மாதமும் சிறப்புக்குரிய மாதம். அதுலேயும் வந்து நோன்பு வைக்கிறதுக்கு ரொம்பவே நபி அவர்கள் தேர்ந்தெடுத்து கொண்ட மாதமாக இருக்கிறனால ஷாபான் மாதத்தில் நீங்கள் கடைசிக்கு ரமலான் வருவதற்குள்ளேயாவது நீங்கள் நோன்பை வைத்து முடியக்கூடிய அந்த பழைய கலா நோன்புகளெல்லாம் வைக்கிறதுக்கு தயாராகிருங்க. ரஜபில் நோன்பு வைக்காதவங்க கூட ஷாபானில் வச்சிருங்க, ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். நோன்பு வைக்கக்கூடிய தயாரிப்புகளுக்கு நீங்கள் வந்து போய்க்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். ஷாபான் ரமலான் ரெண்டுமே நமக்கு நோன்புக்கு சிறந்த மாதமாக இருக்குது. அதில் நமக்கு வந்து ரமலான் வந்து ஃபர்லாக இருக்கும், ஷாபான் வந்து பார்த்திங்கன்னா சுன்னத்தான நோன்பாக இருக்கும். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அதை இன்னும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.